வன்முறையாளர்களை காப்பாற்றுறது நீங்கள் தான். கேட்டால் சங் பரிவார், சனாதனம் அதுக்கு தான் காரணம், அது நாங்கள் ஒழிப்போம் வைப்போம். அவங்க அது எல்லாத்தையுமே காப்பாற்றுறது நீங்கள் தான். அதை விட்டு அடித்து உடச்சி நாங்கள் வெளியே வரணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, நாங்கள் தான் உண்மையான ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பாளர்கள், நாங்கள் தான் உண்மையான ஆதிக்க சக்திகளுக்கு எதிரானவங்க, தலித்தியவாதிகள், தலித் அரசியல் பேசுகிறவங்க. நீங்கள் உண்மையிலேயே சனாதன எதிர்ப்பாளர்களா? நீங்கள் தான் ஆர்எஸ்எஸ் கைக்கூலி. யார் இந்த தலித்தியம் கம்யூனிசம்னு சொல்லி பேசிக்கிட்டு யாரோ கட்டமைச்ச அந்த ஏற்றத்தாழ்வை அழிய விடாமல் உடைக்க விடாமல் வந்து தடுக்கிறீங்க பார்த்தீங்களா? நீங்கள் தான் உண்மையிலேயே ஆர்எஸ்எஸ் கைக்கூலி. நீங்கள் தான் இந்துத்துவாவை பாதுகாக்கிற தீய சக்திகள். பூர்வக்குடி மக்கள்கிட்ட பூர்வக்குடி மக்கள்களை வந்து ஒன்றா இணைய விடாமல் தனித்தனியாக பிரித்து வைக்கிற வேலையை கரெக்டாக செய்கிறீங்க. அப்போ நீங்கள் யார்? நீ வந்து ஆதிக்க சாதி, நீ ஆதிக்க சாதி, நீ வந்து சாதி வெறியோடு இயங்கக்கூடிய நீ இயங்கக்கூடிய வந்த நீ அப்படித்தான் இருக்கணும். இவர்கள் தலித்துகள், பாதிக்கப்பட்டு கிடக்க தலித்துகள் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து ஒரு பிரிவினையை தமிழ் சமூகங்களுக்குள்ள ஒரு இதை அந்த நிரந்தர பகையை நிரந்தரமாக அதை பகையை அப்படி நிரந்தரமாக பாதுகாத்து இந்த கூலிப்படையில் பாதுகாக்கிறது இந்த தலித்தியத்துடைய ஒரு திட்டமே. இது எல்லாமே அவங்களுடைய முதலாளிகளான திராவிடத்தால் கட்டமைக்கப்பட்ட அரசியலுக்கு பயன்படுத்துகிறதே இந்த இதெல்லாம். இப்போ நாம் இதெல்லாம் தெரியாமல் இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், ஏனாதாரம் அப்படி இருந்துடுறோம். அவங்க கூலிப்படைகள் இன்றைக்கி ஒரு சம்பவம், நாளைக்கு ஒரு சம்பவம், தொடர்ந்து அங்கே இங்கே இந்த தேவேந்திரத்துக்கு எதிராக இது எல்லாமே சாதி ஏற்றத்தாழ்வு தான் காரணம்னு சொல்லி மக்களை நம்ப வைக்கிறதே தலித்தியத்துடைய நோக்கமே, தலித்தியத்துடைய அரசியல் அதுதான். புரியுதுங்களா? அப்போது நம்ம எஸ்சியில் இருக்கனால இந்த கூலிப்படைகளுக்கு லாபம், இந்த தலித்திய என்ஜிஓக்களுக்கு லாபம், இந்த திராவிடத்துக்கு லாபம். இப்படி நம்மளுடைய வரலாறு, தமிழர்களுடைய அடையாளம் வரலாறை மழுங்கடிக்கிறதுனால இவங்களுக்கு பல வகையில் லாபம். அப்போது நம்ம கடைசி வரையிலும் இந்த விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கிறாம நம்ம வாட்டுக்கு ஏனாதானம்னு இருக்கிறதுனால எப்படிலாம் நம்மளை வந்து பயன்படுத்துகிறாங்க பார்த்துக்குங்க.